ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சும்மிஸ் லைஃப் ஸ்டைல்லேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம லைனில் எல்லோரும் சேர்ந்து சூரியனுக்கு சூரிய பொங்கல் தான் வச்சோம். அது எப்படி நாங்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணி கும்பிட்டோங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாங்கள் லைனில் பொதுவான ஒரு இடத்துல வந்து சாணமெல்லாம் போட்டு இப்போ கோலம்லாம் போட்டேன். கோலம் நான் தான் போட்டேன். அப்புறம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் அவங்களுக்கு பிடிச்சமான பொங்கல் வச்சு அவங்களும் அவங்க வீட்டில் வந்து எல்லோரும் சேர்ந்து தேங்காய் பழம் சூடம் பத்தி இது மாதிரி எல்லாமே கொண்டு வந்து எங்கள் லைனில் பொதுவான ஒரு இடத்துல வச்சு சாமி கும்பிடுவோம். இது வந்து வருஷா வருஷம் பண்ணுவோம். போன வருஷம் எங்களால் பண்ண முடியல. நாங்கள் தான் இந்த வருஷம் பிளான் போட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டோம். எங்கள் லைனில் இருக்க எல்லா லேடிஸும் டெ டெய்லி அவங்கவுங்க ஒர்க்கு போகிறவங்க. இதுக்கு வந்து டைம் ஒதுக்கி இதுக்கு பண்ணுறதுக்கு டைம் இப்போல்லாம் கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் லைனில் இருந்தவங்களாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி ஒரு நாலு மணிலேருந்தே எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கவங்கள பக்கத்தில் இருக்கவங்களாம் எழுப்பி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ணுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த டைம் வந்து கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்றது எல்லாமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் கொ குழந்தைங்க எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து சேவல் அறுப்போம் வருஷம் வருஷம். இந்த வருஷம் அறுக்கலை. நாங்கள் இருந்தவங்களாம் மட்டும் சரி சாமி கும்பிட்டு எப்படியாவது டேவை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சூரியனுக்கு கும்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே கும்பிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எல்லோர் கையிலையும் பொங்கல் கொடுத்தாச்சு. அப்புறம் பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் முதல் பொங்கல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்து அங்கே இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு முடித்தோம். அப்புறமா ஈவினிங் வந்து நாங்கள் கோல்டன் பேலஸ் போயிருந்தோம். அங்கே வந்து சம்மர் சேல் போட்டிருந்தாங்க. சரி அது எப்படி இருக்குன்னு போய் உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் மட்டும் போனோம். உள்ளே போன உடனேவே எல்லாம் வந்து எப்படி போகிறதுன்னு தெரில, மொதல் பார்த்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இடம் கண்டுபிடிச்சி உள்ளே போனோம். இப்படி தான் இருந்துச்சு என்ட்ரன்ஸ். உள்ளே போனோன்னா செம்மையாக கூட்டமாக இருந்துச்சு. அங்கே அப்புறம் நாங்கள் உள்ளே போன உடனே எங்களுடைய அட்ரஸ் வந்து கேட்டு வாங்கிட்டாங்க. நாங்கள் அதை கொடுத்துட்டு உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலான்னு போனோம். சுடிதார்லாம் வந்து ஹை பிச்சான ரேட்டில் தான் வந்து போட்டுட்ருந்தாங்க. அப்போ அப்புறம் சுடிதார்லாம் பார்த்தோம். அப்புறம் என்னென்னு குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்களை வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பிரேஸ்லெட், செயின், அப்புறம் தோடு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வச்சுருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் வந்து நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து பார்த்துட்ருந்தோம். எல்லாமே கிராண்டாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல ரேட்டும் அதிகமாக இருந்துச்சு.
ஒரு ப்ரேஸ்லெட்டே வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறுவா இந்த மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நம்ம வெளியே போகிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து செயின்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, பாசி போட்டிருந்தாங்க. நான் இப்போ கையில் வச்சுருக்க செயின் வந்து எயிட் ஹண்ட்ரடோ என்னமோ, ஆனால் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. காலேஜ் போகிறவங்களாம் வந்து ஃபங்க்ஷன்னா வேர் பண்ணிக்கிற மாதிரி அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் கீ செயின்ஸ் எல்லாம் டிசைன் டிசைனாக நிறைய பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி, கிஃப்ட் கொடுக்குற மாதிரிலாம் நிறைய பொருட்கள் இருந்துச்சு. அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த செயின்ஸ் எல்லாம் வந்து நல்ல இதில் போயிட்டுருக்கு. அதையும் நாங்கள்லாம் பார்த்துட்ருந்தோம். ஒவ்வொரு செயினும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் வந்து இந்த மாதிரி செயின்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ நான் காமிக்கிற செயின்ஸ் எல்லாம் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹேண்ட்பேக் பார்த்தோம். இந்த ஹேண்ட்பேக் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஹேண்ட்பேக் வந்து நான் கையில் ஃபஸ்ட்டு வச்சுருக்க ஹேண்ட்பேக் வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பெருசு வந்து ஃபைவ் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சைடு போனப்போ பென்சிலில் ட்ரா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தைய வச்சு வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு கூட வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு வரைஞ்சி ஃப்ரேம் பண்ணி வாங்கிட்டு போனாங்க. நல்லா குவாலிட்டியாக தான் வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. ஃப்ரேமும் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இதில் பாருங்கள் நம்பருக்கு, உங்களுக்கு வேணும்னா அதை வந்து ட்ரை பண்ணி கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சைடு பவுட்ரெல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு வந்து கொள்ளு சூப் கொடுத்தாங்க. என் தங்கச்சிக்கு வந்து முருங்கை சூப்பு கொடுத்தாங்க. நாங்கள் வந்து சூப் ஃப்ரீ தான், ஆனால் வந்து பவுட்ரெல்லாம் வந்து செவன்ட்டி ருபீஸ், சிக்ஸ்டி ருபீஸ் இந்த மாதிரி நிறையா ரேட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. இதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.